அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரகத்தினுடைய மாற்றத்தின் காரணமாக செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு விஷயங்கள்ல தங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பல்தரப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகளாகட்டும் அல்லது கஷ்ட நஷ்டங்களாகட்டும் அது அனைத்திற்குமே ஒரு மிகப்பெரிய அளவில் முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் தங்களுக்கு அமையவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் ஆகட்டும் காரியங்களும் ஆகட்டும் தங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. சில நேரங்களில் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அவ்வப்போது சில விஷயங்கள்ல காலதாமதத்தை இழுபறிய ஏற்படுத்தலாம். அதே மாதிரி குடும்ப ரீதியான விஷயங்கள்ல அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சிக்கல்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் மிகவும் கவனமாய் இருக்கணுங்க. சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலா உங்களினுடைய ஆரோக்கியத்திலையும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்று. இந்த காலம் தங்களுக்கு ஒரு மோசமான காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலத்துல பல தீங்கு விளைவிக்கக்கூடிய மாற்றங்கள் உண்டாகலாம். தங்களுடைய தொழில் வாழ்க்கை மட்டும் இல்லாம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. முக்கியமா இந்த காலம் தங்களினுடைய ஆரோக்கியத்தை மோசமா பாதிக்கப்பெற போகிறது. பெரும்பாலும் வணிகம் தொடர்பான விஷயங்களால பெரிய இழப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையில இருக்கிறவங்க அலுவலகத்துல சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்வாங்க. அவர்களின் மேலதிகாரிகள் அவர்கள் மீது கோபப்பட வாய்ப்பு இருக்கிறது.
தங்களின் கடின உழைப்பிற்கான பலன்களை பிறர் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எந்த விஷயத்திற்காகவும் பணத்தை அதிகமாக செலவழிக்க வேண்டாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நிதி சிக்கல்களை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள்ல கூட நீங்க சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால உஷாராயிருங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கிறது தங்களுடைய மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். அதனால ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில சவால்களை அதிகம் சந்திப்பீங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய பிரச்சனையில அலட்சியமா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். பல மோசமான முடிவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் பல கனவுகள் தற்போது நிராசையாக வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூர பயணம் செய்யறது தங்களுடைய உடல்நல பிரச்சனைக்கு வழிவகுக்கும். வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறவங்க பாதகமான சூழ்நிலைகளால் வேலையை ராஜினாமா செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். இது பெரும்பாலும் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யலாம். வாய்ப்புகளை ரெட்டி பார்க்கக்கூடிய வகையில் இந்த நேரம் இருக்க பெற்றாலும் சில பல கிரகங்களினுடைய தோற்றம் அப்படிங்கிறது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு வாய்ப்புகளையும் நீங்க நிராகரிக்காதீங்க. புத்திசாலித்தனமா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் பணத்தையும் புத்திசாலித்தனமாக நிர்வகித்தால் மட்டும்தான் தங்களால் இந்த காலகட்டத்தை ஒரு நிம்மதியான காலகட்டமாக கடக்க முடியும். அதனால இந்த காலத்தை ஒவ்வொரு அடியையும் நீங்க கவனமாக எடுத்து வைக்க வேண்டியது அவசியம். செலவுகள் விஷயமாகட்டும், பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும், எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், அது மட்டும் இல்லாமல் முதலீடு விஷயங்களாகட்டும், இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது சற்று துரதிருஷ்டவசமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தங்களினுடைய ஆரோக்கியமும் தங்களின் குடும்பத்தாரின் ஆரோக்கியமும் தற்போது கேள்விக்குறியாகவும் மாறலாம். இதனால தங்களின் பிரச்சனைகள் கடுமையா அதிகரிக்கவும் செய்யலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளும் வியாபார பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து தங்களை தொந்தரவு செய்யும். தங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரெட்டிப்பாகலாம். குடும்ப சூழலும் மிகவும் அமைதியற்றதாகவும் இருக்க பெறலாம். அதனால ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தினுடைய இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மை ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம்.
தங்களின் முடிவுகள்ல பிறரின் தலையீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்க. தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா காதல் துணைக்கு மதிப்பளிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அவர்களுக்கும் மதிப்பளித்து பரிந்து பேச வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தொழில் தொடர்பா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படி இல்லைன்னா முடிவுகள் ஓரளவுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். தங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்ப வாழ்க்கைக்கு சரியான நேரத்தை நீங்க ஒதுக்க வேண்டியது அவசியங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை மற்ற விஷயங்கள் முக்கியமோ அதே அளவுக்கு குடும்பமும் முக்கியம். அதே மாதிரி குடும்பமும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உங்களுடைய வேலைகள் பணியிடமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டையும் நீங்க விட்டு கொடுக்க கூடாது. சரிசமமா நீங்க வளர்க்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது பெருசு அதை விடுறது, அதுதான் முக்கியம் இதை விடுறது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டுத்தையும் வந்து சமநிலைப்படுத்த வேண்டியது முக்கியம் அப்படின்றதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பணிச்சுமை வந்து அதிகமாக தாங்க இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால குடும்பத்தினரை கவனிக்க முடியாத சூழல் பலருக்கும் இருக்கலாம். அதனாலதான் சொன்னேன், உங்களுடைய குடும்பத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு. இந்த காலகட்டத்துல வியாபாரம் தொடர்பா சில நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் ரீதியா முன்னேற்றம் ஏற்படலாம். புதிய இயந்திரங்கள் வாங்குறது, வாகனங்களை வாங்குறது போன்ற விஷயங்கள் நடைபெறலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சில அலைச்சல்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்றோ செய்த முதலீடு இன்று உங்களுக்கு பலன் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தங்களுக்கு வந்து பல விதங்கள்ல பணம் வந்து சேர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் வரிசை கட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவினங்கள் விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. சில நாட்களா நீங்க சந்தித்து வரக்கூடிய பணம் தொடர்பான கருத்து வேறுபாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக்க ஆரம்பிச்சிடுங்க. அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சில சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவாக்குறது தொடர்பா செலவுகள் அதிகரிக்கலாம். வர்த்தக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. தங்களின் லாபம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஆக்கப்பூர்வமான பணிகள்ல முதலீடு செய்வீங்க. தான தர்மங்கள் இதுல வந்து ஆர்வம் வந்து தங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பாக ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களா தொந்தரவு தந்த சில உடல்நல பிரச்சனைகள் தீருங்க. மூட்டு வலி, காய்ச்சல் போன்ற விஷயங்கள்ல இருந்து விடப்படுவீங்க. தோல் சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் கவனமாயிருங்க. தங்களின் உடல் நலனை மேம்படுத்த உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்காக நீங்கள் வந்து ஜிம்மில் சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வந்து சர்க்கரையை தவிர்த்து காய்கறி பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். புது புது சிந்தனைகள் எழ வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி யாரிடமும் வந்து வாக்குவாதத்திலேயோ அல்லது விவாதங்கள்லையோ ஈடுபடாதீங்க. குறிப்பாக காதல் விஷயத்துல பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதோடு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.